அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி மற்றும் இலக்கு மின்னிதழ் நேயர்களுக்கு வணக்கம். இது தாயக களம். இன்றைய தாயக களத்தில் தாயகம் திருகோணமலையிலிருந்து திருமிகு ஸ்ரீ ஞானேஸ்வரன் அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம் திரு ஸ்ரீ ஞானேஸ்வரன்.
வணக்கம் ஸ்ரீவரண்ணா, வணக்கம் உறவுகள் அனைவருக்கும்.
நாங்கள் இன்று எடுத்துக்கொண்ட விடயம், தற்பொழுது ஐநா சபையிலே 60வது அமர்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த 60வது அமர்வில் இலங்கையினுடைய பிரதிநிதிகளும் வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள். பல லட்சக்கணக்கான பொருட்செலவில் ஈழத்தமிழர் செயற்பாட்டாளர்களும் வந்து எல்லா நாடுகளிலும் இருந்து அங்கு வந்து நின்று தங்களுடைய லொபி வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஐநா சபையினுடைய ஒவ்வொரு முறை அமர்வுகளையும் பார்த்தீர்கள் என்றால் பெரிய ஒரு திருவிழா மாதிரி தான் நிறைய ஆட்கள் அங்கே நின்று வேலை கொண்டிருப்பார்கள். எங்களுக்கு எதிராக இலங்கை அரசினுடைய பிரதிநிதிகளும் வந்து நின்று அவர்களுடைய வியாக்கியானங்களையும் முன்வைப்பார்கள். இந்த முறை என்பிபியினுடைய முதலாவது இந்த அரசினுடைய வெளிவிகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் வந்து கலந்து கொண்டிருந்தார்கள். அவர் தன்னுடைய பேச்சிலே வந்து தாங்கள் தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்பட்டு தான் இந்த ஆட்சிக்கு வந்திருக்கின்றோம் என்ற ஒரு கூற்றையும் வைத்திருந்தார். மற்ற பொறுப்புக்கூறல் விடயத்தில் கூட என்பிபி அரசு, அதாவது வந்து மார்க்சிசம் என்று சொல்லிக் கொள்கின்ற இந்த என்பிபி அரசு, பழைய ஜேவிபி என்று கூட சொல்லலாம், இவர்கள் முற்று முழுதாக ஒரு சிங்கள இனவாதத்துக்குள் தான் நிற்கின்றார்கள் என்பது வந்து முன்பே எங்களுக்கு தெரிந்த விடயம். எங்களுக்கு பொருளாதார ரீதியாக அந்த எக்கனாமிக்கல் கிரைம் என்று சொல்லுவோம், அந்த பீத்தோம்ஸ் அந்த சுனாமி கட்டமைப்பு ஏற்பட்ட காலத்தில் கூட வந்து அதை எங்கள் அந்த பொருளாதார ரீதியாக தமிழ் மக்களுக்கு பல நாசகார செயல்களை செய்தவர்கள் என்று கூட சொல்லலாம். என்பிபி என்று வந்தவர்களுக்கு தாங்கள் தேசிய மக்கள் சக்தி என்று எல்லோரையும் இணைத்து நாங்கள் இந்த நாட்டை ஆள்கின்றோம் என்ற ஒரு பேச்சுடன் வந்தவர்கள் இன்று ஐநாவிலே அவர்களுடைய இந்த உண்மையான முகம் வெளித்துள்ளது. தமிழ் மக்கள் இதற்காக ஒரு சிங்கள கட்சிக்கு வாக்களிக்கின்றார்கள், இதனால் உள்ள ஆபத்துக்கள் என்ன என்பதை பற்றி நாங்கள் பேசுவோம். ஸ்ரீ ஞானேஸ்வரன் அவர்களே, உங்களுடைய கருத்தை நீங்க பதிவு செய்யலாம். இப்பொழுது நடைகின்ற இந்த ஐநா சபையினுடைய இந்த அமர்வும் அங்கு நடைபெறுகின்ற இந்த சகல விதமான விட இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜீரோ டிராஃப்ட் என்று சொல்லப்படுகின்ற முதலாவது முன்மொழிவு இந்த கோ குரூப்பால் வந்து விடப்பட்டுள்ளது. அந்த முன்மொழிவிலே ஒன்றுமே இல்லை.
தமிழர்கள் என்ற ஒரு சொற்பதம் கூட அங்கு இல்லை. இப்போ வந்து உள்ளக பொறிமுறைக்குள் தான் அவர்கள் செல்கின்றார்கள். கூறுங்கள்.
மிகவும் முக்கியமான விடயங்கள் பலவற்றை தொட்டிருக்கிறீர்கள் அல்லது அதை விளங்கப்படுத்தி இருக்கிறீர்கள் உங்களோட அறிமுக உரையிலேயே. அதுல மிக முக்கியமான விடயம் விஜித ஹேரத்தின் வருகை. உங்களுக்கு தெரியும், விஜித ஹேரத் இந்த முறை ஒரு மாதம் ஜெனீவாவில் நிற்கிறார். ஒரு மாதம் நிற்க போறோம்.
ஆமாம்,
ஒரு மாதம் நின்று இந்த நாங்கள் இப்ப நீங்கள் குறிப்பிட்டது போன்ற தமிழ் மக்கள் செறிந்து செய்கின்ற அந்த லொபி வேலைகளை தகர்த்தெறிவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள போகிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் மிக உறுதியாக முன்வைத்திருக்கின்ற விடயம் என்னென்றால், தமிழ் மக்கள் வடக்கிலையும் கிழக்கிலையும் தங்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள், தங்களை நம்புகிறார்கள், தங்களை தேர்வு செய்திருக்கின்றார்கள். இதனூடாக தாங்கள் உலக பொறிமுறையினூடாக தமிழ் மக்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம், அதை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற அந்த, அதாவது மக்கள் வாக்களித்த விதத்தை வைத்துக் கொண்டு, அதிலே மக்கள் வாக்களித்த என்றதிலையும் அதில் ஒரு மாயை ஒன்றிருக்கு. பெற்றுக்கொண்ட ஆசனங்கள் அடிப்படையில தான் விஜித ஹேரத்தின் இந்த முன்மொழிவு தங்கி இருக்குது. ஆனால் அதை நாங்கள் இப்போ அதை எதிர்த்து எங்களாலையும் போரிட முடியாமல் இருக்கு. மொத்த வாக்கள் அடிப்படையில தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தின் பக்கம்தான் நிற்கிறார்கள் என்பதை சொல்வதற்கு கூட எங்களுக்கு முடியாத நிலையில் மொத்த வாக்களை விட பெற்றுக்கொண்ட ஆசனங்களோட தொகை அவர்களுக்கு கூடுதலாக இருக்கின்றது, அல்லது அவர்கள் ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் முக்கியமாக 3 ஆசனங்களை அவர்கள் பெற்றிருப்பது என்பது எங்களுக்கு இருக்கின்ற மிகவும் பின்னடைவு தான். அதை வைத்துக்கொண்டு அவர்கள் என்னத்தை சொல்லினோம் என்றால், தமிழ் மக்கள் எங்களை நம்புகிறார்கள், ஆகவே தமிழ் மக்கள் உலக பொறிமுறையை எங்களால் முன்னெடுத்தப்படுகின்ற சட்ட ரீதியான பிரச்சனைகளை, சட்ட ரீதியான விடயங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஆகவே அதற்குத்தான் நாங்கள் இனி வேலை செய்ய வேண்டுமே ஒழிய பன்னாட்டு பொறிமுறைகள் எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை என்று. ஆனால் உங்களுக்கு தெரியும், ஜேவிபி என்பதன் முகம் அது ஒழிக்கப்பட்ட ஒரு முகம் மெல்ல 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 வெளிவந்து கொண்டிருக்கும். அதன் ஒரு வெளிப்பாடாகத்தான் நீங்கள் குறிப்பிட்டது போக மிக தெளிவாக இந்த ஐநாவில் ஜேவிபியின் முகம் அப்பட்டமாக வெளித்தெரிந்திருக்கின்றது.
அதான் ஜேவிபி என்பது வந்து என்பிபிக்குள் மறைந்து, அதாவது அந்த பசுத்தோல் போர்த்திய புலி என்று சொல்வார்கள், என்பிபிக்குள் மறைந்து வந்திருக்கின்றார்கள்.
அதாவது
ஒரு
வந்திருக்கின்றது. ஆனாலும் அவர்கள் உண்மையிலேயே பௌத்த சிங்கள பேரினவாதத்தின் பிரதிநிதிகளை ஒழிய என்றைக்குமே அவர்கள் தமிழ் அதாவது ஸ்ரீலங்காவின் என்று சொல்லப்படுகின்ற இந்த சிங்கள ஈழம், தமிழ் ஈழம் ஆகிய ரெண்டு ஈழத்தின் ஒரு இந்த ரெண்டு ஈழத்தையும் இணைத்து செல்லக்கூடிய ஒரு மனிதர்களாக ஒருபோதும் இருக்கப் போவதில்லை. இந்த விடயத்துல நாங்கள் மிக முக்கியமான ஒரு இடத்துல வந்து நிற்கிறோம் என்றதுதான் இப்ப நாங்கள் சிந்திக்க வேண்டிய விஷயம். அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் வாக்களித்த விதத்தினால் அல்லது எங்களுடைய தமிழ் கட்சிகள் தங்களுடைய முரண்பட்டதால மனமுடைந்து போன தமிழ் மக்கள் தமிழ் கட்சிகளுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று மூன்று, அதாவது வடக்குல மிக முக்கியமா மிக விசேடமாக வடக்குல மூன்று ஜேவிபி அங்கத்தவர்களையும் ஒரு சுயேட்சை அங்கத்தவரையும் தெரிவு செய்து, தமிழ் தேசியம் சாராத ஒரு சுயேட்சை அங்கத்தவரையும் தெரிவு செய்து தமிழ் மக்கள் தங்களுடைய அதிருப்தியை தமிழ் கட்சிகளுக்கு காட்டியிருந்த போதிலும் அந்த விடயம் எவ்வாறு முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்றால், தமிழ் மக்கள் தங்களுடைய சுயநிர்ணய உரிமையை கைவிட தயாராகிவிட்டார்கள் என்ற விஷயம் உலகளாவிய ரீதியில் நாடுகளுக்கிடையே ஒரு பேசுபொருளாக ஜேவிபியின் அறிவுசார் மட்டத்தினரால் கடத்தப்பட்டு கொண்டிருப்பது பெரும்பாலான தமிழர்களுக்கு தெரிந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே அந்த சுயநிர்ணய உரிமையை தமிழர்கள் கைவிடுகிறார்கள் என்ற விஷயம் வருகிறதென்றால், நீங்கள் இப்பதான் பன்னாட்டு சட்டம் இன்டர்நேஷனல் லோன்றதை பற்றி பார்க்கணும். பன்னாட்டு சட்டம் என்ன சொல்லுதென்றால், அந்த பன்னாட்டு சட்டத்தை உருவாக்கக்கூடியவர்களும் அந்த பன்னாட்டு சட்டத்தை பிரயோகித்து தீர்வை பெறக்கூடியவர்களும் யார் என்றால், அந்த விடயத்தை அவ்வாறு அந்த பிரயோகிக்கக்கூடியவர்கள், அதனூடாக உருவாக்கக்கூடியவர்கள் அல்லது பிரயோகிக்கக்கூடியவர்கள் என்ற பதம் சட்டப்படி சப்ஜெக்ட், அதாவது மெய்ப்பொருள் என்று சொல்லப்படுகின்றது. அந்த சப்ஜெக்ட் தான் அதுல முக்கியம். Law, international subject, subject of international லோன்னு சொல்றாங்க. அப்ப அது உள்ளூர் சட்டங்கள்லையும் இருக்குது. ஆனால் பன்னாட்டு சட்டங்கள்ல அந்த சப்ஜெக்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா த அட்மோஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், அதாவது அதியுச்ச முன்னுரிமை கொடுக்கப்படுகின்றது அரசாங்கங்களுக்கு. இரண்டாவது உரிமை கொடுக்கப்படுவது யாருக்கென்றால், எந்த மக்கள் தங்களுடைய சுயநிர்ணய உரிமைக்காக போராடுகிறார்களோ அவர்கள் பன்னாட்டு சட்டத்தின் ஒரு சப்ஜெக்டாக, ஒரு மெய்ப்பொருளாக கருதப்படுவார்கள். ஆகவே இப்ப வரைக்கும் தமிழ் மக்கள் சுயநிர்ணய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்பதால் தான் பன்னாட்டு சட்டப்படி அவர்களுக்கு அந்த பன்னாட்டு சட்டத்தின் ஊடாக தீர்வை பெறக்கூடிய வாய்ப்பு இருந்தது. ஆகவே இந்த முறை ஜேவிபியினுடைய புலமையாளர்கள் உலகளாவிய ரீதியில் பரப்புகின்ற செய்தி என்னென்றால், தமிழ் மக்கள் தங்களுடைய சுயநிர்ணய உரிமையை தாரை வார்த்து விட்டார்கள். எவ்வாறு என்றால் எங்களை தெரிவு செய்து விட்டிருக்கின்றார்கள்.
இந்த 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 விடயம் நீங்கள் இந்த கூறுகின்ற, மன்னிக்க வேண்டும் குறுக்கிடுவதற்கு, இந்த நீங்க கூறுகின்ற விடயமாவது வந்து இதுவரை சிங்கள அரசியல் கட்சிகள் அல்ல அரசியல் தலைவர்களால் வந்து ஒரு முன்னெடுக்கப்படாத ஒரு விடயம். ஜேவிபி என்பது வந்து ஒரு போராட்ட களத்திலிருந்து போராட்டமாக வந்த ஒரு அமைப்பு. அவர்களுக்கு இந்த நெளிவு சுழிவுகள் எல்லாம் நிறைய கற்றறிந்து வைத்திருப்பார்கள். அதைவிட ஜேவிபியில் இருந்து அந்த பிரச்சனைகள் வந்த காலத்திலே வந்து புலம்பெயர்ந்து போன அறிவியலாளர்கள் நிறைய சிங்களவர்கள் வந்து இந்த உலகம் பூராக எல்லா இடத்திலும் இருக்கின்றார்கள். அப்ப இந்த நீங்க சொல்லுகின்ற தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமையை டார்கெட் பண்ணுகிறார்கள், குறிவைக்கிறார்கள் என்றது இந்த எங்களுடைய இந்த மூத்த அரசியல்வாதிகளுக்கு விளங்கவில்லையா? இவர்கள் என்ன செய்கிறார்கள்?
இப்ப உங்களுடைய இந்த விடயத்துல நான் ரெண்டு விடயங்களை சொல்லணும். ஒன்று இப்ப ஜேவிபி இதை தெரிஞ்சு கொண்டு நகர்த்துறதை விட உண்மையிலேயே பன்னாட்டு அரசுகள், அதாவது வல்லரசுகள் நல்லாட்சி அரசாங்கத்தை கொண்டரைக்குள்ள அவர்களுக்கு இருந்த ஹிடன் அஜெண்டா, அதாவது மறைவு திட்டம் என்னவாக இருந்தது, மறைந்திருந்த திட்டம் என்னவாக இருந்தது என்றால் பொலிட்டிக்கல் இன்டிகிரேஷனை கொண்டு வர்றது, தமிழ் மக்களுடனான அரசியல் உறவை, அரசியல் நெருக்கத்தையும் உருவாக்குறது என்றதான். மிலிட்டரி இன்டிகிரேஷனை செய்து ராஜபக்ஷ ஆக்களை கொண்டு மிலிட்டரி இன்டிகிரேஷனை செய்தாச்சு, இனப்படுகொலை செய்து மிலிட்டரி இன்டிகிரேஷனை செய்தாச்சு. ஆனால் ராஜபக்ஷ ஆக்களால பொலிட்டிக்கல் இன்டிகிரேஷனை செய்ய முடியல. அப்படி என்று கூட நல்லாட்சி அரசாங்கத்தை கொண்டு வந்து அதுக்கு முயற்சி செய்தவே அதுல தோத்து போச்சினோம். ஆகவே ஜேவிபிக்கு பின்னால் அந்த பொலிட்டிக்கல் இன்டிகிரேஷனை கொண்டு வாரதுக்கான முயற்சியில ஜேவிபி வென்றிருக்கின்றதான் சொல்லணும். தமிழ் மக்களையும் அரசியல் ரீதியாக சிங்கள பேரினவாத அரசியலுக்குள் இணைத்து கொண்டது. ஆகவே அந்த அடிப்படையில தான் ஜேவிபியின் இந்த கருத்து ஜேவிபி நினைக்காத அளவுக்கு உலகளாவிய ரீதியில் பிரபல்யப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறதுக்கு பின்னால பன்னாட்டு அரசாங்கங்களும் இயங்கிக் கொண்டிருக்கு.
இயங்கிக் கொண்டிருக்கு. ஆமாம்.
இதுல இரண்டாவது விஷயம் நீங்கள் சொல்றது என்னென்றால், எங்களுடைய அரசியல் தலைவர்கள், உண்மையிலே எங்களுடைய அரசியல் தலைவர்களை பார்த்தீங்கன்றால் நான் மிக கவலையோட சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னென்றால், இன்றைக்கு தமிழ் மக்கள் ஏன் தமிழ் தேசிய கட்சிகளை விட்டு இன்னொரு கட்சிக்கு வாக்களித்திருக்கணும் என்று பார்த்தீங்கன்றால் தமிழ் தேசிய கட்சிகள்ல இருக்கிற அதிருப்தி.
ஆமாம்.
இப்ப பாத்தீங்கன்றால் இப்ப மாகாண சபை தேர்தல் வரப்போகுதுன்றோன்னு எங்கள்கிட்ட இருக்கிற அவ்வளவு பேரும் அடுத்தவரை குற்றம் சொல்ல துவங்கினார். திரும்பவும் இதே நிலைமை உலக ரீதியாக பெரும் பேசு பொருளாக பெரும் கொதி நிலையை தமிழ் மக்களுக்கு கொடுக்க போகுது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை தமிழ் தேசிய கூட்டமைப்பை குறை கூறுவதும், தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை குறை கூறுவதும்,
தமிழரசு கட்சி, தமிழரசு கட்சி.
தமிழரசு கட்சி மன்னிக்கவும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது மக்கள் முன்னணியை குறை கூறுவதும், தமிழரசு கட்சியை குறை கூறுவதும், இவ்வாறே சுழற்சி. உதாரணமா மான் கட்சியின் மணிவண்ணன் போன்றவர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை குறை கூறுவதும் அதற்கு பதிலளிப்பதும், இவ்வாறான விஷயங்கள் தொடர்ந்து பேசுபொருளாக இருக்கின்றதை தவிர எங்களுடைய களத்தில், ஈழத்தின் களத்தில், ஈழத்தின் அரசியல் நிலைப்பாடுகள்ல இந்த செல்ஃப் டிட்டர்மினேஷன், அதாவது சுயநிர்ணய உரிமையை தமிழ் மக்கள் தாரை வார்த்து விட்டார்கள் என்ற தகவல் உலகளாவிய ரீதியில் பறந்து போய் கொண்டிருக்கின்றது. அதை நிறுத்துவதற்கான அடுத்த கட்ட தந்திரோபாயம் என்ன என்பதை சிந்திப்பதற்கு யாரும் தயாராக இல்லை.
ம்
ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் நான் உலகளாவிய மக்கள்கிட்டையும் ஈழத்தமிழ் மக்கள்கிட்டையும் ஒரு வேண்டுகோளை வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். என்னென்றால், ஈழத்தமிழ் மக்கள் நாங்கள் இன்னும் தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமைக்காக போராடுகின்றோம் என்பதை உலகம் முழுக்க சொல்வதற்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. நான் அதை என்னென்று சொல்றேன் என்றால், இப்ப உதாரணமா இப்ப பொத்துவில்ல இருக்கிற ஒரு விவசாய தமிழனும் பொலிகண்டியில இருக்கிற ஒரு வியாபாரம் செய்கிற ஒரு தமிழனும் நான் சுயநிர்ணய உரிமைக்காகத்தான் போராடுகிறேன், எனக்கு சுயநிர்ணய உரிமை தான் வேண்டும் என்று சொல்றது எப்படி உலகத்துக்கு?
ம்
அது ஒரு தேர்தலின் வாக்களிப்பினூடாகத்தான் நடக்கும்.
ஆமா.
ஆகவே நான் இந்த முறை சொல்றது என்னென்றால், இந்த மாகாண சபை தேர்தலில் தயவு செய்து எந்த கட்சி தன்னுடைய விஞ்ஞாபனத்தில் தமிழ் தேசிய கொள்கையுடனான செல்ஃப் டிட்டர்மினேஷன், சுய நிர்ணய உரிமைக்கு முன்னுரிமை கொடுக்குதோ அந்த கட்சிக்கு வாக்களியுங்க. அந்த கட்சிக்கு வாக்களிக்கிறதன் ஊடாகத்தான் நாங்கள் உலகம் முழுக்க சொல்லலாம், இந்த ஆணையின் பேரில் தான் மக்கள் இதுக்கு வாக்களிச்சிருக்கிறோம் என்று.
இல்ல, இப்ப எப்படின்னா அந்த மாகாண சபை, மன்னிக்க வேண்டும், இப்ப மாகாண சபை தேர்தலிலும் கூட வந்து இந்த கட்சிகள் தங்களுக்குள் ஒரு முரண்பாடுகள் பண்ணி ஒரு அடிபட்டு கொண்டு நிற்கும் பொழுது அங்கு கூட மக்கள் வந்து ஒரு மாற்றித்தான் யோசிப்பார்கள் நினைக்கிறேன்.
ஆகவே
ஒரு சிங்கள கட்சிக்கு வாக்களிக்கிறதுக்கான சாத்தியக்கூறு தான் இருக்காது. அந்த நிலையை கூட வந்து இந்த அரசியல் கட்சி தலைமைகள் தான் உருவாக்குகின்றார்கள்.
நிச்சயமா அதைத்தான் சொல்றீங்க. இப்ப உதாரணமா மாகாண சபை என்பது அல்லது 13வது திருத்த சட்டம் என்பது ஒன்றுமே இல்லை. அந்த ஒன்றுமே இல்லாத விஷயத்திற்கூடாக நாங்கள் அந்த தேர்தலை ஒரு சுயநிர்ணய உரிமைக்கான தேர்தலாக மாத்துறது. அதாவது அந்த என்னன்னு சொல்றோம் நாங்கள், அந்த தேர்தல் விஞ்ஞாபனம் என்று சொல்றோம் தானே, அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்துல நாங்கள் இந்த விஷயத்தை முன்னுரைப்படுத்துறோம். சுயநிர்ணய உரிமையை கோருகின்ற ஒரு தேர்தலாகத்தான் இந்த தேர்தலை நாங்கள் மாற்றி அமைக்கிறோம் என்று முன்னகர்த்துவமாக இருந்தால் உடனடியாக உலகம் முழுக்க ஒரு செய்தியை கொண்டு போகலாம்.
ம்
அதே வேளையில பொங்கு தமிழ் மாதிரி, எழுக தமிழ் மாதிரி ஒரு பெரும் பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி மாதிரி ஒரு பெரும் தமிழ் எழுச்சியை செய்ய வேண்டிய மிக பெரும் பொறுப்பும் எங்கள்கிட்ட இருக்குது.
ம்
அதை அனைத்து தரப்பினரையும் யோசிக்கணும், உடனடியாக செய்யணும். நாங்கள் செல்ஃப் டிட்டர்மினேஷன், எங்களுடைய தன்னாட்சி, எங்களுடைய சுயநிர்ணய உரிமைக்காகத்தான் நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். தமிழ் மக்கள் வாக்களித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் மக்களின் அடிநாதமாக அதுதான் இருக்கின்றது என்றதை திரும்பவும் ஒருக்கா போக்கஸ் பண்ண வேண்டிய ஒரு மிக இக்கட்டான சூழலுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். என்றால் இது உண்மையிலேயே அண்ணா, நான் இந்த பன்னாட்டு சட்டம் சம்பந்தமான ஒரு இன்னும் ஒரு என்னுடைய எழுத்து நடவடிக்கைக்காக வாசிக்க துவங்கி தான் எனக்கே விளங்குது நாங்கள் எங்க பிளவிட்டு கொண்டிருக்கிறோம், எங்க நிற்கிறோம் என்னென்று இந்த ஜேவிபி என்னென்று இப்போ ஏன் இந்த தகவல்களை உலகம் முழுக்க பரப்புது என்று.
நூல். இதே நீங்க சமகாலத்தில் இப்ப நீங்க இப்பொழுது நாங்கள் உரையாடி கொண்டிருக்கின்ற இதே நேரத்தில் சுவிட்சர்லாந்து அரசினுடைய அனுசரணையுடன் ஜேவிபியின் தலைமையில் ஒரு சில தமிழ் கட்சிகளும் இன்று சுவிட்சர்லாந்தில் நிற்கின்றார்கள். ரகசிய பேச்சுவார்த்தை நடக்கின்றதாகவும் கேள்விப்பட்ட. இது பற்றி நீங்கள் ஏதாவது அறிந்தீர்களா?
நான் இது பற்றி அறிய இப்ப உள்ளக பேச்சுவார்த்தைகள் என்ன நடக்குது என்றதை பற்றி நான் உண்மையிலேயே அறிய இல்லை. ஆனால் இவ்வாறு போயிருக்கிறார்கள் என்றதை அறிஞ்சிருப்பேன். இதனுடைய இதே மாதிரியான இப்ப இன்றைக்கு திருவாளர் ஈழத்தின் மிக முக்கியமான ஒரு ஊடகவியலாளரான திரு நிக்சன் அவர்கள் தன்னுடைய முகப்புத்தகத்தில் ஒரு பதிவை பதிஞ்சிருக்கிறார்.
சார்.
இவ்வாறான ஒரு கலந்துரையாடல் தான் சில ஆண்டுகளுக்கு முதல் சிங்கப்பூர்ல நடந்து, அதற்கு பிறகுதான் இமாலய பிரகடனம் வெளியில வந்தது.
ஆமாம்.
அங்கும் தமிழ் தேசியத்திற்கு எதிரான சூட்சுமமான நடவடிக்கைகள்லாம் நடந்தது. அவ்வாறான ஒரு நடவடிக்கை தான் இப்பையும் நடந்து கொண்டிருப்பதாக உணரக்கூடியதாகவும் இருப்பதாக அவர் எழுதியிருப்பார். ஆனால் உண்மையிலே இந்த சந்தர்ப்பத்தில், அதாவது ஜெனீவாவில் இப்படி ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கல, எங்களுடைய தமிழ் அரசியல் பிரதிநிதிகள் என்பிபியோட போய் ஒரு கலந்துரையாடல்ல இருக்கிறன்றது என்னை பொறுத்தளவில் தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய ஒரு விடயம் என்பதுதான். இந்த காலத்தை கருத்துல கொண்டு தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய விடயம் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடாகவும் இருக்கின்றது.
ம்.
ஏனென்றால் இந்த கலந்துரையாடல் நடப்பதையே அவர்கள் ஒரு சான்றாக அங்க முன்னகர்த்த முடியும், ஜெனீவாவில முன்னகர்த்த முடியும்.
ஆமாம் ஆமாம்
நாங்கள் தமிழரசு கட்சி தமிழ் பிரதிநிதிகளோட நாங்கள் கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு விஷயத்தை செய்யக்கூடியதாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
செய்வார்களா தெரியாது, ஆனால் செய்வதற்கான
சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆமாம், சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது.
வாய்ப்பு இருக்குது. ஏன் நாங்கள் அந்த வாய்ப்பு கொடுக்கணும்?
ஆமாம்,
இந்த நேரம் நாங்கள் சொல்லியிருக்கலாம் தானே, இல்ல ஜெனீவாவுக்கு இந்த சுவிட்சர்லாந்துக்கு இந்த டைம் நாங்கள் வேற இல்லாது, இந்த டைம் நாங்கள் ஜேவிபியோட சேர்ந்து வேற முடியாது, நீங்கள் வேற யாரையும் கூட்டிக் கொண்டு போங்க என்று சொல்லி இருக்கலாம், மறுத்திருக்கலாம் என்பதுதான் என்னுடைய வாதமாகவும் இருக்கின்றது.
வேற இல்லை. ஆமாம். இல்லை, இது ஒரு ராஜதந்திரமாகவும் பார்க்கலாம். என்று சொன்னா பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ 6ஆம் தேதி செப்டம்பர் வந்து ஜெனீவாவுடைய அமர்வு தொடங்குறதுக்கு முன்பு அங்கே வடக்கு கிழக்கிலே வந்து ஒரு சில காணிகளை விடுவித்தார்கள் என்ற ஒரு ஒரு நல்ல நல்ல செய்தி ஒன்றும் வெளியில உலாவ விட்டார்கள். அதே போன்றுதான் இப்போ வந்து இப்படி நீங்க இந்த நீங்க கூறியது போன்று இப்போ இந்த ஜெனீவாவிலே, அது சுவிட்சர்லாந்துல ஜெனீவா அமர்வில் இந்த ஐநா மனித உரிமை ஆணையத்தில் அமர்வு நடைபெறுகின்றிருக்கின்ற பொழுது நாம் தமிழ் அரசியல் கட்சிகளுடன், தமிழ் அரசியல்வாதிகளுடன், தலைவர்களுடன் பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோ டிராஃப்ட்னு சொல்லுகிற முதலாவது அது பரிந்துரை இந்த கோ குரூப்பால வெளியிடப்பட்டது. அதான உரையாடல் வந்து இன்று நடைபெற்றது. இப்போ இதுலேயும் இன்னும் எத்தனையெல்லாம் வெட்டி கொத்தி இப்போ இந்த கோ குரூப்பால கொண்டு வரப்பட்ட இந்த ஜீரோ டிராஃப்ட்ல கூட ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை. தமிழ் மக்கள் என்று சொல்லப்படவில்லை, தமிழ் மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட என்று சொல்லப்படவில்லை, ஒன்றுமே இல்லை. அதை கூட இன்றைய உரையாடல் அங்கு இருக்கின்ற செயற்பாட்டாளர்களுடன் நான் பேசிய பொழுது சொல்கின்றார்கள், இந்த டிராஃப்டை கூட அங்கு வந்த சிங்கள பிரதிகள், இலங்கையினுடைய பிரதிகள் வந்து ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அப்ப இது ஃபைனலா அந்த முடிவு, அந்த அமர்வு முடிகின்ற நேரத்தில் தான் கடைசியான ரெசல்யூஷன் வரும். அப்ப அதுல என்ன வரப்போகுதுன்னு உங்களுக்கே தெரியும்.
உண்மையிலேயே இந்த ஐக்கிய நாடுகள் சபையில் இந்த விதமான போக்கு கடந்த 16 ஆண்டுகளாக உணரப்பட்டு கொண்டே இருக்கின்றது.
ஆமா,
நீங்க சொல்ற மாதிரி அதுல ஈழத்தமிழர்கள் என்ற வார்த்தை இல்லை. இரண்டாவது மிக முக்கியமான வார்த்தையான இனப்படுகொலை என்பது இல்லை. ஆனா பல தடவைகள் ஸ்ரீலங்கா அரசாங்கங்கள் மெச்சப்பட்டிருக்கின்றது.
ஆமாம்.
உதாரணமாக 2009ஆம் ஆண்டு ஈழத்தின் இனப்படுகொலை முடிந்த உடனே வந்த டிராப்டை வாட்சிங் என்றால் அது மஹிந்த ராஜபக்ஷ என்ற அரசாங்கத்தை மிக பிரபலமா மிக கடுமையாக மெச்சின ஒரு டிராப்டா வந்தது.
இப்ப இந்த கோ குரூப்பினுடைய இந்த டிராஃப்ட்ல கூட வந்து ஸ்ரீலங்கா அரசு எடுக்கிற எஃபர்ட்டுக்கெல்லாம் தாங்கள் அதை அப்ரிஷியேட் பண்ற மாதிரி தான் போட்டிருக்கீங்க.
பிறகு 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 பிறகு
நம்ம என்ன
அதாவே போட்டுக்கொண்டேதான் வரணும். அப்ப நாங்கள் இப்ப இந்த முறை ஈழத்திலிருந்து போன 2 கடிதங்கள்ல ரெண்டாவது கடிதம், அதாவது பிஷப் ஆக்கள் உண்மையிலேயே கையெழுத்தது. ஒரு கடிதத்துல பிஷப்பாக்களோட பேரெல்லாம் போட்டு அனுப்பினவங்க. அதுல அவர்களுக்கு அந்த கடிதமே கிடைக்கல. அவர்கள் அந்த கடிதத்தை வாசிக்கவே
கடிதம் கிடைக்கல, அவர் தங்களுக்கு தெரியாது வர சொல்லிக்கிறார், தங்களை கேட்காமல் போட்டு.
தெரியாதவர்.
ஆமாம்
அதற்கு பிறகு நாங்கள் ஒரு முயற்சி எடுத்து 57 பேர் மிக முக்கியமாக கையெழுத்து வச்சு அனுப்பின கடிதத்துல எந்த ஒரு இடத்திலையுமே நாங்கள் ரிக்வெஸ்ட் என்ற வார்த்தையை பாவிக்க இல்லை. அது ஒரு உதாரணமா ஒபிஷியலா ஐக்கிய நாடுகள் சபையோட கலந்துரையாடுறதுக்கு பேசுவதற்கென்று மொழி ஒன்று இருக்கண்டு எங்களுடைய ஆட்கள் எல்லாருமே டிஃபைன் பண்ணி வச்சிருக்கணும். நாங்கள் அந்த மொழியை முழுவித்தான் அந்த கடிதத்தை எழுதினாங்க.
ஆமாம்,
ஏனென்றால் 15-16 ஆண்டுகளுக்கு பிறகும் உங்கள்கிட்ட கெஞ்ச வேண்டிய நிலைமை எங்கள்கிட்ட இல்லை.
இல்லையா
நாங்கள் அதுல ஒரு முக்கியமான வார்த்தை ஒன்றை பாவிச்சிருந்தாங்க. பன்னாட்டு சட்டத்தின்படி அதன் கீழ் பாதுகாக்க அளிக்கப்படுகின்ற ஒரு இனக்குழுமமான எங்களுக்கு என்ன தேவை என்று கேட்கின்ற உரிமை இருக்கின்றது.
இருக்கின்றது. ஆமா,
அப்படி இல்லை என்றால் அதை நீங்கள் மறுவளமா பார்த்தீங்கள் என்றால், நீங்கள் எங்களுக்கு அந்த உரிமை இல்லை என்று சொல்றீங்கள் என்றால் நாங்கள் பன்னாட்டு சட்டத்தின்படி பாதுகாக்கப்படவில்லை.
ம்,
ஆகவே எங்களுடைய பன்னாட்டு சட்டம் எங்களுக்கு பிரயோகிக்க முடியாததா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இக்கட்டான சூழலை அவைக்கு உருவாக்கித்தான் வச்சிருக்கிறோம் நாங்கள்.
ஆமாம் ஆமாம்,
ஆகவே அந்த உரிமையின் கீழே நாங்கள் கேட்கிறோம். We demand, we never ever request, right?
ம்,
ஏன்னா 16 வருஷம் நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணிட்டோம் தானே, நீங்கள் என்ன செய்த, நீங்கள் ஒன்றுமே இல்லை. இப்ப எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன, நாங்கள் நினைக்கிறோம் என்னென்றால் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை ஆணையகத்துக்குள்ள இருக்கிற பன்னாட்டு அரசியலுக்கு எதிராக போராட வேண்டிய வெளிப்படையான ஒரு நிலை இன்றைக்கு எங்களுக்கு தெரியுது.
ஆமாம்.
இனி நாங்கள் UNHRCக்கு எதிராக போராட தேவையில்லை. ஆனால் அந்த UNHRCயை இயக்குகின்ற அதற்கு
மெம்பர் மெம்பர் கண்ட்ரிஸ்,
பன்னாட்டு அரசியல், அந்த மெம்பர் கண்ட்ரிஸ் கொண்டு வர பொலிட்டிக்ஸுக்கு எதிராக நாங்கள் போராட வேண்டி இருக்கு.
அரசியல், ஆமா,
அந்த பொலிட்டிக்ஸை நாங்கள் விளங்கிக் கொள்றோம் என்றால், இப்ப இன்க்ளூடிங் த இன்றைக்கு நீங்கள் சொன்ன மிக முக்கியமான விஷயம், சுவிட்சர்லாந்து கூப்பிட்டு வச்சிருக்கிறது ஆக்களை, எங்களுடைய ஆக்களை, அது ஒரு பொலிட்டிக்ஸ்.
பொலிட்டிக்ஸ். ஆமா.
அந்த பொலிட்டிக்ஸுக்கு எதிராக நாங்கள் போராட வேண்டியதா இருக்குது. ஆகவே நீங்கள் தோற்று விட்டீர்கள். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை ஆணையகம் எங்களுடைய விடயத்தில் 16 வருடங்கள் வரைக்கும் தோற்றிருக்கின்றது என்றதை பற்றி நாங்கள் தொடர்ந்து இனி பேச வேண்டியவர்களாக இருக்கின்றோம்.
இல்லை, ஐக்கிய நாடுகள் சபையை பொறுத்தவரையில வந்து எங்களுக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்கின்றது. உதாரணமாக பார்த்தீர்கள்னு சொன்னால் பலஸ்தாயின் இஸ்ரேலுக்கு எதிராக கிட்டத்தட்ட ஒரு 180 200க்கும் மேற்பட்ட ரெசல்யூஷன்ஸ் ஐக்கிய நாடுகள் சபையிலே பாஸ் பண்ணப்பட்டது. எதுவுமே அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படவில்லை. இன்று வரைக்கும் இஸ்ரேல் இவர்களுடைய இந்த ரெசல்யூஷனை வந்து மதித்து அதை கேட்கிற தருவாளோடு அவர்கள் இல்லை. அப்படி என்றால் ஒரு கேள்வி எழும்புகின்றது, இந்த ஐக்கிய நாடுகள் சபை தேவைதானா? உண்மையிலே இவர்கள் மனித நேயத்துக்காகத்தான் செயற்படுகின்றார்களா? களத்திலே அப்பாவி மக்களை கொன்றொழித்து விட்டு இங்கு வந்து மக்களை ஆற்றுப்படுத்தும் வேலையை தான் செய்கின்றார்கள். நீங்கள் சொன்னது போன்று இந்த பன்னாட்டு சட்டத்தை பிரயோகிக்க வேண்டுமாயின் இந்த மெம்பர் கண்ட்ரிஸுக்கு எதிராக வந்து இனி நாங்கள் கொந்தளித்து தமிழர்கள் எழுந்தாத்தான் ஏதாவது நடக்கும். அதுவும் நாங்கள் ஒரு கேள்விக்குறியோடு தான் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இன்று வல்லரசுகள் அப்படித்தான் செயற்படுகின்றன.
மிக சரியா, நீங்க மிக சரியா சொல்றீங்க. இந்த வல்லரசுகள் தங்களுடைய நலன்களுக்காக எங்களை பலியிடுவதற்கு முன்வரைக்குள்ள இந்த பலியிடுகின்ற தரப்பின்ற பவர், வலு என்றது அங்க ஒரு மிக முக்கியமான காரணியாக இருக்கின்றது. தராக்கி சிவராம் சொன்ன மிக முக்கியமான ஒரு வசனத்தை இந்த இடத்துல சொல்லலாம். ஈழத்தமிழ் மக்கள் பெற்றுக்கொண்டவை யாவும் அடித்து பெற்றுக்கொள்ளப்பட்டவை தவிர பேசி பெற்றுக்கொள்ளப்பட்டவை அல்ல.
பேசி பெற்றுக் கொள்ளப்பட்டவை அல்ல. சரியா சொல்லி.
அல்ல.
ஆமா,
அந்த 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 வேர்டை நாங்கள் பாவிக்க இப்ப 16 வருஷமா நாங்கள் பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். இப்ப நீங்க சொல்றீங்க பெரும் பண செலவுல வந்து லொபியிங் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமாம், ஆமாம்.
இந்த லொபியிங்க்கு பிறகு ஒரு ஜீரோ டிராஃப்ட்லேயே ஒன்றுமே இல்லை. அப்ப இந்த லொபியிங்கோட போக்கு எங்க போய் சேரப்போகுது? இன்னும் 2 வருஷம் நாங்கள் பார்த்து கொண்டிருக்க போறோம். ஆக இந்த 2 வருஷத்துல நாங்கள் எங்களுடைய வலுவை ஒரு ஒரு காத்திரமான ஒரு போராட்ட நிலைக்கு தள்ள வேண்டிய, அதாவது நாங்கள் உங்களை இனி நம்பவே இல்லை. நாங்கள் அந்தந்த நாடுகள்ல அந்தந்த நாடுகளோட உள்ளக பொறிமுறைகள் மீது அல்லது உள்ளக அரசு அமைப்புகளின் மீது பெரும் கேள்வியை ஏற்படுத்த போறோம். நீங்கள் எங்களை ஏமாத்துறீங்க, அதை நாங்கள் சொல்ல வழிகிட்டாங்க.
ஏமாத்திரம்.
You are cheating என்ற வேர்டை சொல்ல வெளிக்கிட்ட வேண்டாலே அதே ஒரு ஒரு பெரிய கம்பெனினா வேற துவங்கும் என்ன, ரைட்? ஆனால் பாருங்க, நாங்கள் அதை
கொலை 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 செய்தவனுடைய நீதி வழங்க சொல்லி கேட்கிறாரு.
கேட்கிறீங்க, ரைட்? இது எங்க இருக்குது? இது ஒரு இடமும் இல்லை. இப்போ உதாரணமா நாங்கள் அந்த கடிதத்தில எல்லாம் சொல்லியிருக்கோம், அந்த கடிதத்துல சொல்லியிருக்கோம், நாங்கள் பிடிஏ ரிப்பீல் பண்ணுங்கன்னு கேட்கிறீங்க. பட் பிடிஏக்கான அடிப்படை என்றது 6th amendment, 6வது திருத்த சட்டத்துல இருக்குது. அப்ப நீங்கள் பிடிஏ ரிப்பீல் பண்ணுங்கன்னு கேட்டீங்க என்றால் ஆறாவது திருத்த சட்டத்தினூடாக பிடிஏக்கு பதிலாக இன்னும் ஒரு சட்டம் பெறலாம், அது ஏடிஏ என்று இருக்கலாம்.
ஆமாம், பேர் வேறையா இருக்கலாம்.
பேர் வேறையா இருக்கு,
ஆமாம்,
ஆனால் சரத்து உள்ளுக்கு இருக்குமே என்றால் அந்த ஆறாவது திருத்த சட்டம் இருக்கும் வரைக்கும் இலங்கை அரசாங்கம் இவற்றையெல்லாம் முன்னிலைப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த விஷயங்களை பற்றி தான் நாங்கள் போராட வேண்டியவர்களாக இருக்கிறோம்.
நல்லது திருமிகு ஸ்ரீ ஞானேஸ்வரன் அவர்களே, நாங்கள் நிறைவு செய்யும் நேரத்துக்கு வந்துவிட்டோம். நீங்கள் தாயகத்தில் இருந்து ஐநாக்கு அனுப்பிய அந்த ஸ்டேட்மெண்ட் மாதிரி இங்கே தற்பொழுது நேற்று வந்து டயஸ்போராவிலே புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற 50க்கு மேற்பட்ட அமைப்புகளும் வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்றை அங்கு ஐநா சபைக்கும் அந்த மெம்பர் கண்ட்ரிஸுக்கும் அந்த அங்கத்துவ நாடுகளுக்கும் நேற்று வழங்கப்பட்டுள்ளது என்று கூறிக்கொண்டு நாங்கள் இந்த இன்னும் ஒரு கிழமை அந்த ஐநா சபையினுடைய அமர்வு முடிகிறதுக்கான காலம் ஒரு கிழமை ஒன்றரை கிழமை இருக்கின்றது. என்ன கடைசியாக ஃபைனல் ரெசல்யூஷனில் என்ன வருகின்றது என்று பார்ப்போம். எங்களுக்கு தெரியும் ஒன்றும் வராது என்று எதுக்கும் நாங்கள் ஒரு எதிர்பார்ப்போடு காத்திருப்போம். நிச்சயமாக நீங்கள் தாயகத்தில் இருக்கின்ற செயற்பாட்டாளர்கள் தான் இந்த தமிழ் மக்களுக்கு இந்த சுயநிர்ணய உரிமையின் முக்கியத்துவத்தையும் அவர்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற விடயங்களையும் தமிழ் மக்களுக்கு போட்ட வேண்டியது உங்களை போன்ற செயற்பாட்டாளர்களுடன் கடமை என்று கூறிக்கொண்டு நீங்கள் இறுதியாக ஏதாவது பதிய விரும்பினால் சொல்லலாம்.
உண்மையிலேயே இந்த சந்தர்ப்பத்துல நான் புலம்பெயர் அமைப்புகள் எல்லாத்திட்டையும் கேட்கிற வைக்கிற வேண்டுகோள் ஒன்றுதான். நீங்கள் தனித்தனியவே இயங்கலாம். ஒற்றுமைன்றது எங்களுக்கு எப்பயுமே ஒன்றாக இயங்குறதுன்றது எங்களுக்கு சாத்தியமா என்று தெரியல. ஆனால் ஒரு சரியான விடயத்திற்காக, உதாரணமாக இன்றைக்கு 58 அமைப்புகளுக்கு மேல ஒரு கையெழுத்து வச்சு ஒரு மிகச்சிறந்த ஒரு கடிதத்தை டிராஃப்ட் பண்ணி இருக்கிறீங்க. இதுல எப்படி ஒற்றுமையா வந்திருக்கிறீங்கள் என்றால் அந்த கடிதம் சரி என்றால் நீங்கள் எல்லாரும் கையெழுத்து வைக்கிறீங்களா? அதே போன்ற ஒற்றுமைப்பட்ட இந்த ஒற்றுமை தான் எங்களுக்குள்ள சாத்தியப்படும். அப்ப இந்த ஒற்றுமைப்பட்ட இவ்வாறான ஒரு முயற்சிகளை தொடர்ந்து செய்யணும் என்றது என்னுடைய வேண்டுகோளாக இருக்கின்றது. நீங்கள் தனித்தனி பெயர் தனித்தனி நோக்கங்கள் இயங்கினாலும் கூட அடிப்படையில ஒரு நல்ல கிரேக்க மொழி ஒன்று இருக்குது, எல்லா பாதையும் கிரேக்கத்துக்கே என்றது, ரைட், ஆங்கிலத்துல இருக்குது. எல்லா பாதையும் தமிழீழத்துக்கானது. ஆகவே நீங்கள் தனித்தனியே இயங்கினாலும் ஒரு பொது வேலையில எல்லாரும் ஒற்றுமையாக்கி அந்த பொது கடிதத்துல கையெழுத்து வைக்கிறது அவ்வாறான விஷயங்கள்ல புலத்துல ஈடுபடணும்.
ஒற்றுமையான
அதே நேரம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. என்னை பொறுத்தளவுல நான் சொல்ல இல்லை, எங்களுடைய தலைவர் என்ன சொல்லிட்டு போனார்ன்றதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்.
ஆமாம்,
அவர் பொறுப்பு எங்கள்கிட்ட தந்துட்டு போக இல்லை, நிலத்துல இருக்கிறார்கள்ட்ட தந்துட்டு போக இல்லை, புலத்துல இருக்கிறவர்கள்ட்ட தான் தந்துட்டு போனார்.
இல்லத்தில் இருக்கிற ஆமாம்,
அவருக்கு தெரியும். ஆகவே அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்க. அந்த பொறுப்பை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு அமைப்பாக ஏற்றுக்கொள்ளணும்ன்றது இல்லை. இந்த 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 முறை நீங்கள் அனுப்பின கடிதத்தின் அந்த ஒற்றுமை தன்மை எங்களையும் இங்க வலுப்படுத்தும். ஆகவே அந்த ஒற்றுமையை சிதைய விடாது மேலும் மேலும் அனைத்து ஈழத்தமிழ் அமைப்புகளும், தமிழீழத்துக்காக இயங்குகின்ற அமைப்புகளும், எங்களுடைய சுதந்திரத்துக்காக இயங்குகின்ற அமைப்புகள் அனைத்தும் ஒரே அச்சில சரியான ஒரு விடயம் வரைக்குள்ள எல்லாருமே ஒன்றாக இணைய வேண்டும். அவ்வாறான செயற்பாடுகள் இங்கேயும் நடக்கும். நாங்களும் அதற்கு கடுமையான முயற்சிகளையும் வேலைகளையும் செய்வோம் என்று கூறி, இந்த அருமையான வாய்ப்பை தந்ததுக்கு உங்களுக்கு நன்றியும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள், நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.